சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். எது உண்மையான மரியாதை, எது உண்மையான கௌரவம் என்பதை விளக்கும் வகையில் ஓஷோ அவர்கள் கூறிய ஒரு அற்புதமான பதிவை இப்போது வாசிப்போம். காட்டில் ஒரு சாது தன்னுடைய கால் மீது கால் போட்டு ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்திருந்தார். அந்த பக்கமாக வேட்டையாட வந்த அந்த நாட்டு மன்னன் அவரை கடந்து செல்லும்போது நின்று அவரை பார்த்து கேட்டான், இந்த நாட்டின் மன்னன் வந்திருக்கிறேன், கால் மேல் கால் போட்டு எனக்கு எதிரே அமர்ந்து என்னை அவமரியாதை செய்கிறாயா என அவன் கேட்க, அதற்கு சாது சொன்னார், என்னுடைய காலை என்னுடைய காலில் போட்டுள்ளேன், இது உனக்கு என்ன விதமாக தொந்தரவு செய்கிறது, எனக்கு புரியவில்லை என்றார். இதை கேட்ட மன்னன் சொன்னான், இதை நான் அவமரியாதையாக உணர்கிறேன். அதற்கு சாது சொன்னார், அப்படி என்றால் அது உன்னுடைய பிரச்சனை, நான் எந்த விதத்திலும் காரணமல்ல என அவர் கூற, மன்னன் மேலும் கோபமாகி அந்த சாதுவை சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். காலம் கடந்தது. இருவரும் மரணித்தனர். மரணத்துக்கு பின்னான விசாரணை அலுவலகத்தின் வெளியே சாது கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தார். அவருக்கு சற்று தள்ளி அதே வரிசையில் மன்னன் இருந்தான். ஆனால் இந்த முறை நிறைய மாற்றங்களுடன் நின்றான். அவனிடம் படைகள் இல்லை, அழகிய ஆபரணங்கள் இல்லை, பணியாட்கள் இல்லை, ஏன் உடைகளும் இல்லை. அவன் நிர்வாணமாக நின்றான். மன்னன் சாதுவை பார்த்துவிட்டு அவமானத்தில் ஒளிந்து கொண்டான். இதை கவனித்த சாது மன்னனிடம் சொன்னார், இந்த முறையும் நீ அவமானப்படுவதற்கு நான் காரணம் அல்ல. பிரச்சனை என்பது வெளியில் இல்லை, உனக்கு உள்ளேதான் இருக்கிறது. முன்பு உனக்கு இது புரியவில்லை, இப்போது புரிகிறது. எந்தவித மரியாதையும் செய்யாமல் இருப்பதுதான் உண்மையான மரியாதை. எந்தவித மரியாதையையும் எதிர்பார்க்காமல் இருப்பதுதான் உண்மையான கௌரவம் என அவர் அந்த மன்னனுக்கு எடுத்து கூறினார். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.